மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இலங்கையின் தலைநகர் colombo மாநகரில் colombo 2, அதாவது கொம்பனி தெருவில் முருகப்பெருமான் சிவ சுப்பிரமணிய பெருமானாக ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேதராய் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் ஆலயம்தான் colombo கொம்பனி தெரு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ தங்கத்தேர் திருவிழா இந்த வருடமும் சிறப்பாக இடம்பெற திருவருள் கூடியிருந்தது. சில வருடங்களுக்கு முன்னர் இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் இடம்பெற்று ஒவ்வொரு வருடமும் மீண்டும் திருவிழாக்கள் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான திருவிழா கடந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி ஆணி திங்கள் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகி தினமும் சிறப்பான பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தன. ஜூலை 19ஆம் தேதி அன்று முருகப்பெருமான் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய பெருமானாக வள்ளி தேவசேனா சமேதராய் எழுந்தருளி தங்கத் தேரிலே அமர்ந்து பக்த அடியார்களுக்கு ஆசியளித்து பவனி வந்த தங்கத் தேர் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொள்வதற்காக இலங்கையின் colombo மாநகரம் மாத்திரமல்ல, ஏனைய பாகங்களிலும் இருந்து பக்த அடியார்கள் கூடியிருந்தார்கள். இனம், மதம், மொழி கடந்து மக்கள் இங்கு பக்தர்களாக திரண்டிருந்தார்கள். colombo மாநகரில் தனித்துவமிக்க தங்கத்தேரை தன்னகத்தே கொண்டிருக்கும் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு மகோத்சவ குருவும் ஆலய பிரதம குருவுமாகிய சிவாலய பிரதிஷ்ட கலாநிதி சிவஸ்ரீ வரத அரவிந்த் சிவாச்சாரியாரினால் ஸ்தபனாபிஷேகம், ஸ்தம்ப பூஜை, வசந்த பூஜை என்பன இடம்பெற்று முருகப்பெருமான் தங்கத் தேரிலே எழுந்தருளி ரத பவனியூடாக மக்களுக்கு ஆசி தந்தார். ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய தங்கத்தேர் மெதுமெதுவாக நகர்ந்து செல்ல பக்த அடியார்கள் வடம் பிடித்து தேருக்கு முன்பாக யானை முன் செல்ல மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம் மற்றும் கேரள இசைத்தாளங்கள் முழங்க கொம்பனி தெருவின் முக்கிய வீதிகளில் முருகப்பெருமானின் வெளி வீதி உலா இடம்பெற்றிருந்தது. அடியார்கள் அங்கு பிரதட்சணம் செய்து அடிவழிபாடு செய்ததோடு பறவை காவடி மற்றும் அலகு குத்தியும் கற்பூர சட்டி ஏந்தியும் தேர் வடம் பிடித்தும் பஜனைகள் பாடியும் ரதம் செல்லும் வீதியிலே பக்தி பரவசத்துடன் முருகப்பெருமானை அரோகரா கோஷங்கள் எழுப்பி தமது நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றிக் கொண்டார்கள். மீண்டும் தங்கத்தேர் ஆலயத்திற்குள் வந்ததை அடுத்து சுவாமிக்கு பச்சை சாத்தி ஆலயத்தினுள் பூஜைகளும் இடம்பெற்றிருந்தன.